ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு சங்கம் தான் போயிருந்தோம் ஒரு சூப்பரான மூவி பார்க்க. அல்லு அர்ஜுன் சாரோட புஷ்பா டூக்கு. சாரை ஸ்க்ரீனில் பார்த்தோன்னே இங்கே எல்லாருக்குமே அவ்வளோ ஹாப்பியாகிடுச்சு. தேட்டரில் ஒரு சீட் கூட நாங்கள் எம்டியாக பார்க்கவே இல்லை. எல்லா சீட்டுமே ஃபுல்லு, செம்ம க்ரௌட். அதை பார்க்கும் போதே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஷர்வாக்கும் துருக்கும் செம்ம தூக்கம், அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஃபைனலாக தூங்கிட்டாங்க. ஷர்வா மூவியை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். ஃபைனலாக புஷ்பாவோட ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு சொன்னோன்னே அப்போ தான் சிரிச்சிருந்தானே. ஷர்வா புஷ்பாவோட பெரிய ஃபேன். இத்தனை வருஷமாக அவன் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான் எப்போமா மூவி வரும்னு சொல்லிட்டு. எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டேவே கூப்பிட்டு வந்ததில் ஷர்வா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாயிட்டான். மூவியில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவரோட ஃபைட்டு, அவரோட டான்ஸ் எல்லாமே வேறு level. End of the year சரியான பிளாக் பஸ்டர்னு தான் சொல்லுவேன்.
பாபா, படம் எப்படி இருந்துச்சு புஷ்பா? நாங்கடா.
ஃபஸ்ட்டு பார்ட் சூப்பராக இருந்தால் செகண்ட் பார்ட் வந்து சுமாராக இருக்கும்னு நினைப்பேன்.
ம்.
ஆனால் செகண்ட் பார்ட்.
சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு.